வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே ஆமை வேகத்தில் நடைபெறும் பாலப்பணியை விரைந்து முடிக்க வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள கல்லேரி கிராமத்திற்கு செல்லும் சாலையில் காட்கோட்டையின் குறுக்கே போக்குவரத்து பயன்பாட்டிற்காக கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு தரைப்பாலம் அமைக்கப்பட்டது. இப்பாலம் தற்பொழுது சேதம் அடைந்த நிலையில் புதிய பாலம் கட்ட தமிழ்நாடு அரசு அனுமதி வழங்கி நிதி ஒதுக்கப்பட்ட நிலையில் பாலம் கட்டும் பணி கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு தொடங்கியது. ஆனால் இன்னமும் பணி முடிவடையாததால் பாலத்தை போக்குவரத்திற்கு பயன்படுத்தக்கூடிய பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த பள்ளி மாணவர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பு மக்களும் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு சுற்றி செல்ல வேண்டியுள்ளது. இதனால் குறித்த நேரத்திற்கு பள்ளிக்கு செல்ல முடியாமலும் வேலைக்கு செல்ல முடியாமல் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் அரசு ஊழியர்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே ஆமை வேகத்தில் நடைபெறும் பாலப்பணியை விரைந்து முடிக்க வேண்டும், சாலை செப்பனிட வேண்டும் என வலியுறுத்தி அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் கள்ளத்தூர் ராவங்குடி சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இச்சம்பவம் அறிந்த வந்த ஜெயங்கொண்டம் போலீசார் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பாலம் கட்டும் பணியை விரைந்து முடிக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கூறி நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை அடுத்து பொதுமக்கள் சா மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
நாங்கள் அரியலூர் மாவட்டம் இரவாங்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட சின்ன கல்லேரி கிராமத்தை சேர்ந்தவங்க. சின்ன கல்லேரிலேருந்து பெரிய கல்லேரிக்கு வந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தொடக்கப்பள்ளி இருக்குது. இங்கேருந்து நாங்கள் வந்து இங்கேருந்து இங்கே உள்ள குழந்தைகள் தான், அதாவது தொடக்கப்பள்ளி குழந்தைகள் தான் இங்கேருந்து பெரிய கல்லேரி போயிட்டுருக்காங்க. இடையில வந்து சாலையும் சரியில்லாமல் இருக்குது. இடையில பாலம் கட்ட ஆரம்பித்து ஆறு மாதத்துக்கு மேலே ஆகுது. ஆறு மாதமாவே மழை நாள் உட்பட எல்லாத்துலேயுமே அதில் தான் கடந்து போயிட்டுருக்கோம். அதில் அந்த வழியால் போக முடியாது. ஏன்னா எல்லாருமே தொடக்கப்பள்ளி பிள்ளைங்க அப்படின்றதுனால நாங்கள் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு சுற்றி போயிட்டுருக்காங்க. ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க. காலையிலேயே போகணும், திரும்ப ஈவினிங் கொண்டு வந்து விடணும். பெற்றவங்களுக்கும் அது வந்து ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாயிட்டு இருக்குது. பிள்ளைங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால எங்களுக்கு சீக்கிரமாக அந்த பாலத்தையும் சாலையையும் துரிதமாக சரி செய்து கொடுக்குமாறு அரசுக்கு வந்து நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம். நன்றி.
உங்கள் பேர் சொல்லுங்கள். உங்கள் பேர்?
ஜான்சி ராணி.
ஊராட்சி.